SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கிடாரி கன்று என்ற சிந்து மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவில் இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சிந்து கிராஸ் கன்று மாடு. நேற்றுக்கு மாலையில் ஒரு அழகான கிடாரி கன்றுன்றதாக தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணமான சூப்பர் அழகான ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. மாட்டோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பக்கா தரத்தில் இருக்கக்கூடிய மாடு. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது பாசிட்டிவ். நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். நல்ல பாடி வெயிட்டு, அற்புதமான மடி அமைப்பு, 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 17 லிட்டர் கேரண்டியோடு மாட்டை கொடுத்துருவாங்க. மாடு கண்ணு இணைச்சுங்க. நீங்கள் நேரில் போய் கறந்து பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்துருங்க. மாட்டோட பேக் வெயிட் எப்படி இருக்குது, மாட்டோட தோல் நைஸ் எப்படி இருக்குது, இதெல்லாமும் நீங்கள் பார்க்கணுன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மடியும் ஒரே ஷேப்பில் நல்லாவே எடுத்திருக்கு. கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு பாசிட்டிவான கிடாரி கன்றோடு நல்ல ஒரு பால் மாடாக இருக்குங்க. நல்ல ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். அதே மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் வண்டி இருக்குங்க. எங்கே இருந்தாலும் மாட்டை டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 62,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் டைரெக்டாக மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.